அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த 20 வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்தில், இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்தில் நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாதம்தான். ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாதம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல வந்து எல்லாருக்கும் குடும்பத்தில் எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி 18 நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் 11ஆம் தேதி. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி 18 அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் 30 வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாளில் நாம் சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவ 8வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இதெல்லாம் இதில் இருக்கு. பொதுவாக இவங்க வந்து இந்த ராசியில சந்திரன் வந்து நீசம் அடைகிறார். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. ஸோ இவங்களை பொறுத்தளவுல கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க, ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து நல்ல தைரியமும் எதையும் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் உள்ளவங்க. இவங்க எல்லா காரியங்களையும் முன்னெடுத்து ஒரு விஷயத்துல ரிஸ்காக இருந்தால் கூட ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடியவங்க. பல பேர் வந்து உளவுத்துறையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி நிலம் சம்பந்தமான ப்ரொமோட்டர்ஸ் அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ராசியில உள்ளவங்க ஒரு சில பேர் டாக்டர்ஸாக இருப்பாங்க, அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ரொம்ப ரேராக ஒரு சில பேர் வந்து கலைத்துறையிலையும் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து பல விதமான விஷயங்களும் இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு நம்ம எதையும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் மேனும் ஒரு சில பேர் இந்த ராசியில இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல வந்து இவங்களுக்கு கலவையான பலன்கள், நல்லதும் கெட்டதும் கலந்து கலவையான பலன்கள் கிடைக்கும். மாதத்தோட முதல் பகுதி வந்து கொஞ்சம் குழப்பமும் தொழில மந்த நிலைமையும் ஏற்ற இறக்கங்களும் பார்க்கக்கூடியதா இருக்கு. மாசத்தோட ரெண்டாம் பாதி நல்லா இருக்கும். ரெண்டாம் பாதியில வந்து உங்களோட சூரியன் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்துல முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். குடும்ப ஸ்தானத்தை பொறுத்தளவு ரெண்டாம் வீட்டு அதிபதி 8ல இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து குடும்பத்துல ஏதான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், எதனா சின்ன சின்ன பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம். பொதுவாக வந்து மாணவர்களுக்கு சாதாரணமான பலன் தான் இருக்கும். வேலை பார்த்தா பதவி உயர்வு கிடைக்கலாம், உயர்வுகள் கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து ரெண்டாவது பாதியில கிடைக்கலாம். பிஸ்னஸ்ல வந்து நீங்க முயற்சிகள் இது பண்ணி அதை விரிவாக்கம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். வருமானத்துல வந்து கொஞ்சம் வந்து பணங்காசு விஷயத்துல கொஞ்சம் டிலே ஆகும். பணம் உங்களுக்கு வர வேண்டிய காசு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனா அது பொறுமையா, அமைதியா, நிதானமா இருந்து அதை வந்து மீட் அவுட் பண்ணணும்.
செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் வந்து விவாதங்கள், குழப்பங்கள் இருக்கலாம். பட் அதெல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் வந்து மன அமைதி அது மாதிரிலாம் உங்களுக்கு தேவை. தியானம் பண்ணிக்கலாம். வாக்குவாதங்களில் வந்து ஈடுபடாமல் இருக்கலாம். சரி ரைட்டு, இந்த நமக்கு டைம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அமைதி பண்ணிக்கலாம், கொஞ்சம் சாந்தி பண்ணிக்கலாம். அது வந்து உங்களை நல்ல நல்ல விஷயங்களை டைம் வரும்போது எல்லாமே சரியாயிடும். அப்போ வந்து மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து நல்லா ஆர்வம் காட்டணும், அவங்களுக்கு நல்லா இருக்கு. இப்போ ஏன்னா இந்த பீரியட்ல என்னன்னா ஒரு ஃபோன் பார்க்கலாம், படிக்க வரும்பொழுது அப்புறம் படிச்சுக்கலாம், தள்ளி போடலாம், அது மாதிரியான சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் மாணவர்கள் அதுக்கு இடம் கொடுக்காம ஓய்வு எடுக்கிறதை காட்டிலும் படிப்புக்கு முக்கிய முதலிடம் கொடுத்து படிக்கணும். பொதுவாக ஆரோக்கியம், திருமணத்தில் வந்து இருந்த ஒரு சில தடைகள் தான் இருக்கும்னு வச்சுங்களேன். உங்களுக்கு தசாபதி நல்லா இருந்தால் ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகலாம். ஏன்னா உங்களுக்கு குருனுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு இருக்கு. அதனால ஒரு சில பேருக்கு தசாபதிகள் நல்லா இருந்தால் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா அதிகமாக இருக்கு. இந்த மாதத்துல நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய உடம்புல புண்ணு, தீக்காயம் இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உடல்ல காயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. எப்பெல்லாம் ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 26 வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். 4ஆம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, பிபி உள்ளவங்கலாம் கொஞ்சம் நிதானமா இருக்கிறது ரொம்ப அவசியம். தலைவலி இதெல்லாம் வந்து வரலாம். இதெல்லாம் வந்து நீங்க உடம்பு சம்பந்தமா இந்த பிரச்சனைகள் வரலாம், ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு சுப நாட்கள் அப்படின்னா நான் சொல்ற நாட்களை குறிச்சு வச்சுங்க. அன்னைக்கு முக்கியமான காரியங்களை நீங்க செஞ்சுக்கலாம். சுப தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் தேதி, 8ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 26ஆம் தேதி, 31ஆம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா ஆகஸ்ட் 18லேருந்து 20 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க. அன்னைக்கு வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். இந்த மாதத்துல வந்து நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வழிபடுறது, ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து நவக்கிரகங்களை சுற்றி வர்றது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். பொதுவாக வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் மனப்பூர்வம் செய்ய, நான் செஞ்சேன் எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு அப்படி எதிர்பார்ப்போட செய்யாமல் நம்மளால முடியறது செய்கிறோம். இதை இறைவன் எனக்கு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துருக்கார், வசதியை கொடுத்துருக்கார், அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு செய்யுங்க. இந்த உலகம் அப்படிதான் இயங்குது. அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாலே பல விஷயங்களை நமக்கு நம்மளை அறியாமல் நமக்கு பல விஷயங்களை வெற்றி கிடைக்கும். பின்னால இருந்து அது நமக்கு மிகப்பெரிய லெவலில் உதவி பண்ணும். இந்த மாதிரி பண்ணி வாழ்க்கையில முன்னேறது தான் நல்லது. இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.